ருக்கு, இப்போ நம்ம பேசின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமாக எங்கள் அம்மாவுக்கும் ராதிகாவோட அம்மாவுக்கும் தெரியவே கூடாது. தெரிஞ்சா என்னை ரொம்ப தப்பாக நினைப்பா.
கண்ணா, ஒரு நிமிஷம் இங்க வா. என்ன கண்ணா, வீடு வரைக்கும் வந்துட்டு என்ன பார்க்காம கூட போற?
இல்லை மாமி, உங்களை பார்க்க தான் வந்தேன். ஆனால் ருக்கு எங்கேருந்து வந்தான்னு தெரியல. அவளை பார்த்த உடனே மூட் அவுட் எடுத்து அப்படியே கிளம்பிட்டேன்.
ஏன் கண்ணா பொய் சொல்ற? நீயும் ருக்கும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுன்னு தான் இருந்தேன். எல்லாரும் ருக்குக்கு நீ ஃபோன் பண்ண லெட்டர் போட்டேன்னு சொன்ன போது நான் நம்பல. ஆனா இப்போ எல்லாத்தையும் என் கண்ணால நேரடியாவே பார்த்துட்டேன்.
மாமி, நீங்கள் தப்பாக நினச்சிட்டேள். நான் நம்மாத்துக்கு தான் வந்தேன். மேலாத்து சீதாவும் ருக்குவும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். நான் நான் அவளுக்கு அட்வைஸ் தான் பண்ணேன்.
ஹம், உண்மை என்கிட்ட இருந்து மறைக்காத கண்ணா. நிஜமாவே உனக்கு ராதிகாவை பிடிச்சிருக்கா இல்ல உங்க அம்மா கம்பல் பண்றாளேங்கிறதுக்காக அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சியா? ஆரம்பத்துல ராதிகா மேல நீ வச்சிருக்கிற அன்புனால் தான் இவ்ளோ பெரிய வீட்டை அவளுக்காக வாடகைக்கு எடுத்த நினைச்சேன். ஆனா இப்போ நீயும் ருக்குவும் பேசுனதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாமே உங்க அம்மாக்காக நீ போடுற நாடகம்னு புரிஞ்சுட்டேன்.
மாமி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படி ஒண்ணும் இருக்கக்கூடாதுன்னு தான் கண்ணா நான் எதிர்பார்க்கறேன். ஆல்ரெடி ருக்குவை நீ நேசிச்சிருக்கலாம். ஆனா இனிமே அப்படி எதுவும் நடக்காம நீ பாத்துக்கோ. நான் இப்போ ஒரு உண்மை உங்ககிட்ட சொல்ல போறேன் கண்ணா. ராதிகா டெல்லியில இருக்கும்போது அமர்ங்கிற ஒருத்தனை லவ் பண்ணா. அஃப்கோர்ஸ் அது லவ்னு சொல்ல முடியாது, ஒரு இன்ஃபாச்சுவேஷன். கூட படிச்சவன் பக்கத்துல இருந்ததுனால ஒரு ஈர்ப்பு. அதை நான் தப்புன்னு சொன்னேன், அவ அதை புரிஞ்சுக்கல. ஆனா நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் பத்மஜாவோட பாசத்தையும் உன்னோட அன்பையும் பார்த்ததுக்கப்புறம் அவ மனசு மாறிட்டா. சுத்தமா அந்த அமர மறந்துட்டா. கண்ணா, இப்போ அவளுக்கு நீதான் புருஷன், அவளுக்கு எல்லாமே நீதான் நம்பின்னு இருக்கா. தயவு பண்ணி அவளை ஏமாத்திராத கண்ணா. அத அவளால் தாங்க முடியாது கண்ணா.
இல்லை மாமி, ராதிகாவை நான் எப்போவுமே ஏமாற்ற மாட்டேன். அவள் என்ன ஆசைப்படுறாளோ கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கு நான் எந்த வித தடையாகவும் இருக்க மாட்டேன். நான் கிளம்புறேன்.
மாமி, இது
பத்மஜாக்கு தெரியாதுப்பா.
ஏய், சொன்னா கேளு.
வேண்டாங்கிறல்ல, வேண்டாம் போ.
மாத்திரையை தூக்கி எறியாத.
ஏய் என்னையா என்ன கலாட்டாங்க?
சார், மாத்திரையை கொடுத்தா சாப்பிடாம தூக்கி எறிகிறான் சார்.
அவன் தான் டேப்லெட் சாப்பிட மாட்டான்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது?
போ.
போய் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடு.
சரி சார்.
என்ன டைரக்டர் சார், இப்போ என்ன படம் பண்றீங்க?
இன்னும் பேர் வைக்கல.
பேர் வைக்காத படமா?
ம், இப்ப பேர் வச்சா ஷூட்டிங் ஒழுங்கா நடத்த முடியாதுல்ல, அதனால தான் சைலண்டா கடைசியில் வைக்கலான்னு இருக்கேன்.
வெரி குட் வெரி குட், ரொம்ப கரெக்ட்.
சார்.
ம், ரொம்ப டயர்டாக இருப்பீங்கல்ல, இதை சாப்பிடுங்க.
என்ன ஜூஸ் இது?
ம், இது உங்களுக்கு பிடிச்ச பைனாப்பிள் ஜூஸ் தான்.
பைனாப்பிளா? இதை குடிச்சாதான் ஹீரோயினி கிட்ட சீனை தெம்ப விளக்க முடியும். ஏன்னு சொல்லு?
தெரியலையே, நீ தான் சொல்லணும்.
எழவு, அவளுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷில் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் எனர்ஜி தேவை. அதுக்காக தான் ஜூஸ் குடிச்ச. எங்க அந்த பாம்பே கறி? Short ready take.
இனிமே இவனுக்கு எப்போ டேப்லெட் கொடுத்தாலும் ஜூஸ்ன்னு சொல்லி வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துரு.
சரி சார்.
ம்,
ஏய், இங்க வா.
வணக்கம் டாக்டர்.
வாங்க சார். வணக்கம்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க.
ம், வாங்க, ப்ளீஸ் கம்.
என்னாச்சு டாக்டர்?
ஆ, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. கும்பகோணத்துலேருந்து வந்ததுலேருந்து கண்ணப்பன் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான், ரொம்ப அடம் பிடிக்கிறான். அதனால் அவனுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்கோம். கும்பகோணம் போயிட்டு வந்ததுனால கண்ணப்பன் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். கும்பகோணத்தில் நடந்த சில சம்பவங்கள் அவன் ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அது நல்லதா கெட்டதான்னு எனக்கு புரியல. பட் கும்பகோணத்துக்கு மறுபடியும் போகணுங்கிற எண்ணம் மட்டும் அவனுக்கு அதிகமாயிருக்கு.
வேண்டாம் டாக்டர், வேண்டாம். அவன் எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும். இங்கே தான் எல்லா வசதியும் இருக்கே. டாக்டர், அவனை இங்கே வச்சு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையே கொடுங்க. அந்த விஷயத்தில் நான் தலையிட போகிறதில்ல. எனக்கு கண்ணப்பன் குணமாகட்டாலும் பரவாயில்ல, அவன் உசுரோட இருந்தால் போகிறோம்.
கவலைப்படாதீங்க சார், அவனுக்கு ஒன்றும் ஆகாது. அவன் நிலைமையை சொல்றதுக்காக தான் உங்களை இங்கே வர சொன்னேன். நான் பார்த்துக்கிறேன், நீங்க தைரியமா இருங்க.
ரொம்ப நன்றி டாக்டர். உங்கள் வார்த்தையை மீறி கண்ணப்பனை கும்பகோணம் கூட்டின்னு போனது என் தப்பு தான். அவன் அப்படியே இருக்கட்டும், அதுதான் அவனுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது.
சரண்யா, சரண்யா, என்னடி இது? நீ பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்க. இன்னைக்கு திருவேற்காடு கோயிலுக்கு போக வேண்டாம், எழுந்துரு.
இல்லம்மா, எனக்கு ஃபீவரிஷா இருக்கு, நீ போயிட்டு வா.
என்னடி சொல்ற? நீ ஏன் ஒரு டாக்டர், டேப்லெட் எடுத்துக்க கூடாது?
ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுமா?
இல்ல, நான் கோயிலுக்கு போகல. இத பாரு, நான் கோயிலுக்கு போறதே நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கத்தான். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற. நான் கோயிலுக்கு போகல.
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீ போயிட்டு வா.
இல்ல, நீ கும்பகோணம் போயிட்டு வந்ததுல இருந்து ஏதோ ஒரு மாதிரியா இருக்க. என்னடி பிரச்சனை? என்ன நடந்தது? மனம் விட்டு சொல்லு.
என்ன சொல்ல சொல்ற? கண்ணப்பன் அங்கிளை பத்தி உனக்கு தெரியும்ல, அவர் எவ்வளவு நல்ல மனுஷன். அவர் நல்லபடியா குணமாகணும்னு தானே கும்பகோணம் அழைச்சிட்டு போனேன், அது நடக்கலையே.
சுந்தரம் தான் புள்ள கண்ணனுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு கிளம்பி வந்துட்டதா சொன்னியே.
இல்லம்மா, நான் கும்பகோணத்துல இருக்கிறப்போ டிஆர்பின்னு ஒருத்தர் வந்து சுந்தரத்தை நம்பாத, அவர் துரோகின்னு சொன்னாரு.
சரண்யா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுந்தரமும் கண்ணப்பனும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சுந்தரத்துக்காக கண்ணப்பன் எதையும் செய்யக்கூடியவரு. அப்படிப்பட்டவர் வந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? தான் புள்ளைய போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கங்கறதானே?
இல்லம்மா, வேற ஏதோ காரணம் இருக்கு.
ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்றியே, அது என்ன காரணம்னு உன்னால சொல்ல முடியுமா? முடியலல்ல. அப்போ எதுவுமே இல்லைன்னு தானே அர்த்தம். இத பாருமா, நான் திருவேற்காடு போகணுங்கிறது என்னோட பல நாள் ஆசை. அதுக்காக விரதமும் இருக்கேன். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் நான் போகாம இருந்துட்டேன் பாத்தியா? அது மாதிரி தானே அவருக்கும் இருந்திருக்கும். ஹம், இப்ப இது உனக்கு புரியாது.
எனக்கு எதுவும் புரிய வேண்டாம், நீ கோயிலுக்கு போயிட்டு வா, நான் வீட்டை பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
சீதா.
ம், வாங்க ராதிகா, உட்காருங்க.
என்ன சீதா, காலேஜ் லீவுன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்ட? வீட்டுக்கு பொறுப்பான பொண்ணும்.
இந்த பொருளெல்லாம் தொடச்சா புதுசா மாற மாதிரி மனுஷங்களெல்லாம் தொடச்சா புதுசா மாற வழி இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
என்ன சீதா ஒரு மாதிரியா பேசுற?
இங்க எல்லா மனுஷங்களும் செல்ஃபிஷ்.
சீதா மாதிரி தானே? பின் என்ன சீதா, கண்ண ருக்குவ பார்க்கணும்னு சொன்னத உன்கிட்ட சொன்னவளே நான் தான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அந்த வயித்தெரிச்சல கலப்பாதீங்க ராதிகா. கல்லுக்குள்ள கூட ஈரம் இருக்கும், ஆனா அந்த கண்ண மனசுல வெறும் கல்லுதான் இருக்கு.
கண்ண ருக்குவ மீட் பண்ணுன்னு சொன்னதும் எப்படியோ பிரச்சனையெல்லாம் தீந்து போயிடும்னு நினைச்சேன். அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்து பேசிட்டாங்களே.
ரெண்டு பேரும் பார்த்தாங்க, ஆனா அவர் மட்டும்தான் பேசினாரு. அது கூட அமர நீங்க லவ் பண்ற விஷயத்த வெளியில சொல்லிடக்கூடாதுங்கிறத கேட்க தான் வந்தாராம். என்ன மனுஷன் அந்த ஆளு. நீங்களே சொல்லுங்க ராதிகா, ஏதோ சினிமா ஹீரோ மாதிரி தான் ஆசைப்பட்ட பொண்ணு இன்னொருத்தனை காதலிக்கிறான்னதும் அவ காதலுக்காக தான் வாழ்க்கைய தியாகம் பண்றதா சொல்லிட்டு ஒரு சுய பட்சாதாபத்துக்காக கண்ணன் வாழ்றாருன்னு நினைக்கிறேன்.
என்ன சீதா, நீ சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதனால உங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் இல்லையே.
நமக்கே இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னா ருக்குவோட நிலைமை யோசிச்சு பாருங்க. இந்த சாமி வரமே கொடுக்காதுன்னு தெரிஞ்சும் தவம் கடந்துட்டு இருக்கா. ஆனா அந்த ஆளோ சாபமா கொடுத்துட்டு இருக்காரு. நானா இருந்தா போயா நீயாச்சு உன் காதலாச்சுன்னு தூக்கி போட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் ருக்கு என்ன சொன்னா தெரியுமா? எனக்கு பிடிக்கல ருக்கு, கண்ணு உன்கிட்ட ஏதோ பேசணும் சொன்னப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்ப பேசினது கேட்டதும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருக்காக உயிரை விட துணிஞ்ச உன்னை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம தன்னோட தேவையை மட்டும் சொன்னாரே. வேண்டா ருக்கு, இதுக்கு மேலே நீ அவரை நம்பிட்டு இருக்கிறது வேஸ்ட்.
எந்த நம்பிக்கையை வேண்டான்னு சொல்ற? நான் கூட இங்க வரும்போது ஒரு பெரிய கனவோட வந்தேன். ஆனா கண்ணு ராதிகாவோட லவ் மேட்டரை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் வருத்தப்பட்டேன். அது ஒரு நிமிஷத்துல கலைஞ்சு போச்சு. ஏன் தெரியுமா? என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா கண்ணு அந்த ரகசியத்தை என்கிட்ட சொல்லியிருந்திருப்பாரு.
என்னடி பைத்தியக்காரத்தனமா பேசுற?
உனக்கு தெரியாதா சீதா, பொதுவா யாரும் பொம்பளைங்க கிட்ட ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வெளியே பரவிடும் தான். ஆனா கண்ணு அந்த ரகசியத்தை என்கிட்ட சொன்னார்னா அவரு என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட நம்பிக்கை யார்கிட்ட வருண்டி? தனக்கு பிடிச்சமானவங்க கிட்ட தானே. அப்படி பார்த்தா கண்ணனுக்கு நம்பிக்கையான புடிச்சமான ஆள் யாரு? நான் தானே.
அவர் என்ன கல்யாணமே பண்ணி காட்டாலும் பரவாயில்ல, அவர் என் மேல வச்சிருக்காரே நம்பிக்கை, அது ஒண்ணு போதும். அவர் மனசுல எனக்குன்னு ஒரு இடம் கொடுத்திருக்காரே, அது போதும். அந்த நினப்பிலேயே இந்த ஜென்மத்தை நான் ஓட்டிடுவேண்டி.
பாவி பொண்ணு அந்த ஆளை நினைச்சு விஷத்தை குடிச்சா. அந்த விஷத்துக்கு கூட கொஞ்சம் இறக்கம் இருந்து இவள உயிரோட விட்டுருச்சு. ஆனா கண்ணு அந்த விஷத்தை விட கொடுமையானவன், அவளை கொல்லாம விட மாட்டான். என்னடா இவோ நம்ம அத்தை பையனை இவ்ளோ திட்டுறாளேன்னு பாக்குறீங்களா? ருக்கு இடத்துல நான் இருந்திருந்தா நான் பாய்சன் சாப்பிட்டிருக்க மாட்டேன், அந்த ஆளு கொடுத்திருப்பேன்.
இந்த பிரச்சனைக்கு உடனே ஒரு முடிவு கட்டணும்.
என்ன பண்ண போறீங்க?
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
முள்ள முள்ளால் தான் எடுக்கணும் சரி, ஆனா கண்ணுல விழுந்த முள்ள எப்படி எடுக்கிறது?
ருக்கு தன் காதல் மேல வச்சிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை ஒன்னே போதும்.
கண்ணனும் அசைக்க முடியாத பிடிவாதத்தோட இருக்காரு, அசட்டு பிடிவாதம்.
இல்ல சீதா, இப்படி பிரச்சனை வரத்துக்கு காரணமே நான் தான். நானே அதை தீர்த்து வைக்கிறேன். காதலுங்கிறது ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி, அதை பறக்க விடு. நீ நேசிக்கிறது உண்மைனா அது திரும்ப உன் கைக்கே வந்து சேரும்னு ஒரு புத்தகத்துல படிச்சிருக்கேன். புத்தகத்துல படிச்சேங்கிறதுக்காக சொல்லல, என் வாழ்க்கையில இது நடந்திருக்கு. நான் அமர உண்மையா காதலிச்சேன். கண்ணை வந்து எங்க காதலுக்கு அடைக்கலம் தந்தாருல்ல. ருக்குவோட காதல் நிஜம். நிச்சயமா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்க.
கேக்க சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா இது பேராசையும் தோணுது. ரெண்டுமே நடக்கணும்னு கடவுள்கிட்ட அப்ளிகேஷன் போடுறது அவரே கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா இது நடக்கணும், நானும் அதை தான் வேண்டிக்கிறேன்.
காதலுக்காக எதை வேணாலும் தியாகம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டா காதலை தியாகம் பண்ணலான்னு சொல்லுவேன். ருக்குவோட காதலுக்காக நான் என் காதலை கூட தியாகம் பண்ண தயாரா இருக்கேன்.
என்ன இது, எல்லாரும் காத்தால் தான் வாக்கிங் போவா, நீங்க இப்படி ராத்திரி போறேளே?
மிலிட்ரி பழக்கம், எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கா. தூக்கம் வரல. ஆமா, எனக்கு தான் மிலிட்ரி பழக்கம். உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இன்னும் தூங்கல?
என்னமோ தெரியல, மனசு படபடன்னு அடிச்சுக்கிறது, தூக்கம் வர மாட்டேங்கிறது.
வயசு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா தான் பொண்ணை பெத்தவாளுக்கு தூக்கம் வராதுன்னு சொல்லுவா. நம்ம ராதிகாக்கு தான் நிச்சயமாயிடுத்த. அப்புறம் உனக்கு என்னடி கவலை?
அதுதான் என்னோட பிரச்சனையே. நம்ம ஜோசியர் வேற ஒரு வருஷத்துக்கு குரு பார்வை சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நடக்கிறதெல்லாம் பார்த்தா கண்ணராதிகா கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு முடிக்கணும்னு எனக்கு தோன்றது.
அதான் குரு பார்வை இல்லை, ஒரு வருஷத்துக்கு கல்யாணமே பண்ண முடியாதுன்னு அவ குடும்ப ஜோசியர் சொன்னாரே.
சொன்னார்தான். ஆனா எந்த பிரச்சனைக்கும் தோஷத்துக்கும் பரிகாரம் இருக்குன்னு நம்ம பெரியவா சொல்லிருக்காளே. இங்க பாருங்கோ, கண்ணராதிகா ஜாதகத்தை எடுத்துட்டு வேற ஜோசியரை பாப்போம். ஏதாவது பரிகாரம் இருந்தா அதை செஞ்சுட்டு போறோம்.
இன்னும் ஒரு வருஷம் ஆனாதான் என்ன?
காரணம் இல்லாம நான் எதையும் சொல்ல மாட்டேன். நாளைக்கு நம்ம ஒரு ஜோசியரை பாக்குறோம், கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்றோம்.
அதான் எல்லா முடிவும் நீயே எடுத்துட்டியே, அப்புறம் என்கிட்ட என்ன கருத்து கேட்க வேண்டியிருக்கு? போலாம்.
இப்போ நம்ம பேசின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமாக எங்கள் அம்மாவுக்கும் ராதிகாவோட அம்மாவுக்கும் தெரியவே கூடாது. தெரிஞ்சா என்னை ரொம்ப தப்பாக நினைப்பாங்க.